எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் 19. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. கதிரவன் விசாலாட்சி மற்றும் ஆரோகி இருவரையும் சீக்கிரம் கிளம்புமாறு கூற அவர் கூறியதை கேட்டு புரியாமல் அவரை பார்த்தான் சூர்யா. என்ன மாமா, ஃபங்க்ஷன் இப்போதான் முடிஞ்சது, அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிறீங்க? இருந்துட்டு நாளைக்கு போகலாம்ல, அதுக்குள்ளே என்ன அவசரம் என்று அவன் புரியாமல் கேட்க, இல்லை மாப்பிள்ள, எங்களை பிடிக்காதவங்க முன்னாடி இங்கேயே நாங்கள் இருந்து அவங்கள கஷ்டப்படுத்த விரும்பலை, அதனால் நாங்கள் கிளம்புறோம் என்று அவர் கடுமையான குரலில் கூற அவர் கூறியதை கேட்டு புரியாமல் அவரை பார்த்தான் சூர்யா. என்ன மாமா சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை. நாங்கள் யாருமே அப்படி உங்களை நினைக்கவே இல்லை. நீங்கள் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்காமல் போகும் என்று சூர்யா கேட்க, உங்களை சொல்லலை மாப்பிள்ள, உங்கள் மனைவியை சொல்கிறேன். அவங்களுக்கு தான் எங்களை சுத்தமாக பிடிக்காதே, எதுக்கு எடுத்தாலும் எங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி தானே பேசுவாங்க. அதனால தான் இங்கே இருந்து இன்னும் அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இங்கேருந்து சீக்கிரமே கிளம்புறோன்னு சொல்கிறோம் என்று அவர் அப்பொழுதும் கோபமாகவே உரைக்க அதை கேட்டு சூர்யா மிருத்ராவை திரும்பி முறைத்தான். நீ ஏதாவது தேவையில்லாமல் அவங்க கிட்ட பேசுனியா மிரு என்று கோபமான குரலில் சூர்யா அவளிடம் வினவ அவளோ எதுவும் பேசாமல் குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்து நகர முயன்றாள். அவளின் கரத்தை பிடித்து அவளை தடுத்து நிறுத்தியவன், சொல்லுடி, நீ தான் அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசுனியா? என்ன பேசுன அவங்க கிட்ட அப்படி? எதுக்காக அவங்க இப்படி மனசு உடைஞ்சு பேசுகிறாங்க, சொல்லு என்று அவன் சற்று கோபமாக குரலை உயர்த்த, டேய் விடுடா முதல்ல அவளை, இத்தனை பேர் இருக்கும்போது இப்படி அவகிட்ட நடந்துக்குவ, முதல்ல அவ கையை விடு சூர்யா என்று மரகதம் கோபமாக அவன் கரத்தை விலக்கிவிட்டவாறு பேச, அம்மா நீங்கள் அமைதியா இருங்க, இவளுக்கு ரொம்ப திமிரு கூடி போயிடுச்சு, என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கல்ல, அவளை பெத்தவங்க தானே இவங்க, ஆனால் அவங்களுக்கான மரியாதை கொடுக்கறதே கிடையாது. அவங்க மனசு எந்த அளவுக்கு காயப்படுத்தி இருந்தா இவங்க இப்படி சொல்லுவாங்க. அதுவும் மாமா இவன் மேலே உயிரையே வச்சிருக்கிறாரு. ஏதோ தெரியாமல் அப்போ இவன் மனசை மாற்றணுங்கிற எண்ணத்தில் கோவப்பட்டு அப்படி பேசினாரு, அதுக்காக அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாளா? அவங்க இல்லைன்னா இந்நேரம் இவ எப்படி வளர்ந்துருப்பா என்று அவன் சற்று கோபமாக குரலை உயர்த்த, இப்போ என்னதான் பண்ணணும்னு சொல்கிறீங்க? அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறீங்களா என்றால் ஆக்ரோஷமாக மிருத்ரா கத்தியவாறு. அவளின் ஆக்ரோஷத்தை கண்டு அனைவரும் ஒரு நொடி அதிர்ந்து போயினர். சூர்யா கூட தன் மனைவியின் கோபத்தை கண்டு ஒரு நொடி அதிர்ந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாதவன், அப்படி பண்றதுல கூட என்ன தப்பு இருக்கு? முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு, அவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இனி பேச மாட்டேன்னு அவங்க கிட்ட சொல்லு என்று அவன் கோபமாய் கூற அவன் கூறியதை கேட்டு வெகுண்டு எழுந்தவள், யார் வேணாலும் என்ன எவ்வளோ வேணாலும் காயப்படுத்தலாம், நான் அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் என்னை காயப்படுத்துங்க, நான் பல்ல இழிச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன்னு பைத்தியக்காரி மாதிரி நிற்கணுமா? அதுக்கு தான் நீங்கள் ஆசைப்படுறீங்களா என்று அவள் கோபமாய் கூற அவள் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனான் சூர்யா. ஏய், என்ன லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க நீ? அவங்க அப்படி எதுக்காக பண்ணாங்கன்னு உனக்கு தெரியும்ல? தெரிஞ்சிருந்தா எதுக்காக நீ இப்படியெல்லாம் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க என்று சூர்யா அவளை அமைதிப்படுத்தும் நோக்கில் கூற, ஆமாம் நான் லூசு தான், உங்கள் எல்லார் கண்ணுக்கும் நான் லூசு தான். இல்லைனா என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா என் விருப்பத்துக்கு எதிராக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்களா? அதுவும் எப்படியெல்லாம் பேசுனாங்க. உனக்கு அப்புறம் இன்னொருத்தி இருக்கா, அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னா நீ அவளுக்கு தடையாக நிற்காதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன அவளுக்கு வர மாப்பிள்ளை எல்லாரும் துரத்தி விட்டுட்டு அவளுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேனா? நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, என்னை என் வழியில் விட்டுருங்கன்னு தானே நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்தேன். என்னால் அங்கே எந்த பிரச்சனையும் உருவாகவே இல்லை. ஆனால் அப்படி இருக்கும்போதே என் மனசை காயப்படுத்துகிற மாதிரி எப்படியெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா? இதுக்கு மேலே இங்கேருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு தான் என் விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன் என்று அவள் கூறும்பொழுது சூர்யாவோ அவள் கூறிய வார்த்தைகளில் உள்ளுக்குள் உடைந்து போனான். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாதவன், உன்னோட மனநலமே எனக்கு புரியுது நிரு, உன்ன மாதிரி தான் நானுமே இந்த கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லாமல் தான் சம்மதிச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு இப்போ நான் நார்மலாக உன் கூட லைஃப்பை வாழலையா? நீயும் அப்படி தானே இருக்க. அப்படி இருந்தும் எதுக்காக இன்னும் நீ உங்கள் அம்மா அப்பாவை மட்டும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க என்று அவன் அமைதியான குரலில் வினவ, நான் சந்தோஷமாக இருக்கனா? நான் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேனா? அதை நீங்கள் பார்த்தீங்களா என்றால் விரக்தியான குரலில் மங்கை. அவள் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனான் சூர்யா. மிரு, என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற? மாப்பிள்ளையோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறத முதல்ல நிறுத்து என்று விசாலாட்சி கூற, நீங்கள் இதில் தலையிடாதீங்க, இது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள, நீங்கள் இந்த பிரச்சனைக்குள்ளே வரவே வராதீங்க என்றாள் ஆக்ரோஷமாக. அவள் கூறிய வார்த்தைகளில் துவண்டு போனார் விசாலாட்சி. மிரு, அவ உன்னோட அம்மா, உனக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவளை இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாத என்று கதிரவன் கோபமாக கூற, நான் சொன்னது உங்களுக்கும் பொருந்தும், நீங்கள் கொஞ்சம் உங்கள் லிமிட்டில் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எப்போ பெத்த பொண்ணை பாரமாக நினச்சி கல்யாணம் பண்ணி தள்ளி விட்டால் போதும்னு நினச்சிங்களோ அப்போவே உங்களுக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் என்னை பெத்தவங்கிற பேரில் இங்கே வந்து நிற்கிறீங்களே தவிர மனசளவில் நீங்கள் என்னோட அம்மா அப்பாவே கிடையாது என்று அவள் முகத்தில் அடித்தது போல் கூறிவிட்டாள். அவள் கூறிய வார்த்தைகளில் அவளை பெற்றவர்களுக்கு கண்களில் கண்ணீர் சுரந்துவிட்டது. சூர்யாவோ, வார்த்தையை விடாத மிரு, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புற, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இப்படியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்க என்று அவன் கோபமாய் வினவ, இதுக்கு மேலேயும் நான் பேசாமல் இருந்தால் தான் தப்பு. எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் இஷ்டத்துக்கு என்னை ஆட்டி படைக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன கைபொம்மையா? அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்குது, ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. என்னோட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு முதல்ல முயற்சி பண்ண ஆரம்பிங்க. உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னை இழுக்கணும்னு நினைக்காதீங்க என்று அவள் கோபமாய் கூற அவள் கூறிய வார்த்தைகளில் முகம் சுருங்கி போனது சூர்யாவிற்கு.
உங்களுக்கு என்ன தெரியும் சூர்யா? நான் இப்படி வெளிப்படையாக சிரித்து பேசுகிறதுனால நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி மட்டும் நினைக்காதீங்க. இன்னும் மனசளவில் என்னோட சந்தோஷம் மறக்க முடியாமல் தினம் தினம் அவனை நினச்சி நான் செத்துக்கிட்டு இருக்கேன். அது உங்கள் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை. ஏன்னா நான் தான் பொண்ணாச்சே. ஒரு பொண்ணுக்கும் மனசு இருக்குங்கிறதெல்லாம் உங்கள் யாருக்கும் புரியாது. என்ன நடந்தாலும் அதை அப்போவே அவள் மறந்துடணும். அடுத்து மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ, குறிப்பாக அந்த பொண்ணை பெற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அந்த பொண்ணு தலையாட்டணும். இதுதான் நீங்கள் பொண்ணுங்க மேலே எழுதி வச்சிருக்க ஒரு சட்டம் என்று அவள் கோபமாய் கூற, அவள் கூறியதை கேட்டு உள்ளம் அதிர்ந்தது சூர்யாவிற்கு. அப்படியென்றால் இவள் இவ்வளவு நாளும் சாதாரணமாக இருப்பது போல் நடித்து கொண்டிருந்தாளா என்று நினைக்கும் பொழுதே அவனுக்கு மனம் கனத்தது. தானாவது அவள் மனநிலையை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அவள் சாதாரணமாக இருக்கிறாள் என்று நினைத்து கொண்டு அவளை அப்படியே விட்டது தவறாக போய்விட்டது என்று இப்பொழுது நினைக்கும் பொழுது மனவேதனையாக இருந்தது சூர்யாவிற்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவளுக்கு உடனிருந்து சந்தோஷின் நினைவிலிருந்து அவளை தேற்றி வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் விட்டுவிட்டேனே என்று இப்பொழுது தன்னைத்தானே திட்டிக் கொண்டான் சூர்யா. விசாலாட்சியோ தன் மகள் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனவர், பைத்தியக்காரி, என்னடி பேசுற? உனக்குன்னு இன்னொரு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு. இப்போ போய் செத்து போனவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, அவனை நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிற லூசா நீ என்று அவர் கோபமாய் கூற, போதும் நிறுத்துங்க, என் சந்தோஷ் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்னு சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க என்று அவள் ஆக்ரோஷமாக கத்த, அவள் கூறியதை கேட்டு அனைவரும் அதிர்ந்து போயினர். ஆனால் அவளோ இன்னும் அனைவரையும் கோபமாய் முறைத்தவாறு, அவன் உடல் அளவில் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு போயிருக்கான். ஆனால் இன்னும் அவனோட உயிர் என்னை சுற்றி தான் துடிச்சிக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என் சந்தோஷ் ஆகலை, என்னை சுற்றி தான் இருக்கான். இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் அவன் இருக்கான் என்று கூறும் பொழுதே இறுதியாக கதறி அழுக ஆரம்பித்து விட்டாள் மிருத்ரா. அவளின் அழுகையை கண்டு மனம் கனத்து போனது அனைவருக்கும். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.